அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது சேனலில் சின்ன சாதாரணமான பொதுமக்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளும் அதற்கான பதில்களுமாக ஒரு நிகழ்ச்சியை நடத்தலாம் என்று இருக்கின்றேன். பொதுமக்களுக்கு சாதாரணமாக வரக்கூடிய சந்தேகங்கள் கேட்கப்படும் போது அதற்கு எனக்கு தெரிந்த விதத்தில் சரியென்று பட்ட பதில் சொல்லப்படும். இந்த பதில்தான் சரி என்று நிர்பந்தமாக நாம் பதில் சொல்வதில்லை. ஆனால் நாம் படித்த அளவிலும் அனுபவித்த அளவிலும் இது சரியான பதிலாக இருக்கும் என்கின்ற பதில்களை நாம் சொல்கின்றோம். முதல்ல இன்றைக்கு உள்ள கேள்வியை பார்ப்போம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ருத்ராட்சம் இது நம்முடைய இந்து சமயத்தினுடைய முக்கியமான சமய சின்னம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எங்களுடைய பாட்டி எல்லாம் சொல்வார்கள், ருத்ராட்சத்தை நாம் தொடவே கூடாது, அதை சன்னியாசிமார்களும் யோகிகளும் தான் அணிய வேண்டும், வயதானவர்கள் தான் அணிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் தற்காலத்தில் குழந்தைகளும் பெரியோர்களும் எல்லோரும் ருத்ராட்சம் அணியலாம் என்ற ஒரு பழக்கம் வந்துள்ளது. இது உண்மையா?
ஆ வணக்கம். நல்ல ஒரு கேள்வி கேட்டீர்கள். ருத்ராட்சம் ருத்ராட்சம் என்றால் என்ன என்று கேட்டால், முதல்ல ருத்ராட்சம் என்பது ருத்ர பிளஸ் அக்ஷம் என்கின்ற இரண்டு வார்த்தைகளுடைய சேர்வை தான் ருத்ராட்சம். ருத்ராட்சம் என்றால் ருத்ரனுடைய கண்கள், அக்ஷம் என்றால் கண். பங்கஜாட்சி, மீனாட்சி, கமலாட்சி, விசாலாட்சி, தாமராட்சி, பத்மாட்சி என்றெல்லாம் தேவிகளுக்கு பெயர் உண்டு. அதெல்லாம் விசாலாட்சி என்றால் பெரிய கண்களை உடையவள், தாமராட்சி, கமலாட்சி, பத்மாட்சி என்றெல்லாம் சொன்னால் தாமரை பூ போன்ற கண்களுடையவள், மீனாட்சி என்றால் மீன் போன்ற கண்கள், அக்ஷி என்றால் கண். இங்கே ருத்ர அக்ஷி, ருத்ரனுடைய கண்கள். இது மன்மதன் அம்பு பட்டு தவம் கலைந்து கோபத்துடன் கண் திறந்த சிவபெருமானுடைய கண்களிலிருந்து விழுந்த கண்ணீர் துளிகள் ருத்ராட்ச மணிகளாக மாறியது என்று சொல்லப்படுகின்றது. இந்த ருத்ராட்ச மணிகள் தற்போது மரங்களிலிருந்து கிடைக்கின்றன, ருத்ராட்ச மரத்திலிருந்து கிடைக்கின்றன. இந்த ருத்ராட்ச மரம் மிக புனிதமானது. கைலாய மலை பகுதிகளிலே விளைகின்றது. ருத்ராட்சம் ஒரு முகம் முதல் பல முகங்கள், இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு முகம், எட்டு முகம், பத்து முகம் என்று பல முகங்கள் உள்ள ருத்ராட்சங்கள் ஒரே மரத்திலே காய்க்கும் என்பார்கள். அந்த ருத்ராட்சத்தினுடைய முகங்களுக்கு ஏற்ப அதனுடைய விலை மாறுபடும், மதிப்பு மாறுபடும். ஒரு முக ருத்ராட்சம், ஏகமுக ருத்ராட்சம், த்விமுக ருத்ராட்சம், இரண்டு முகம் என்றெல்லாம் சொல்லப்படும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலன் உள்ளதாக சொல்லும். இந்த ருத்ராட்சம் இப்பொழுது நம்முடைய ஊர்களிலே கூட பல இடங்களிலே ருத்ராட்ச மரம் வளர்கின்றது, ருத்ராட்சம் காய்க்கின்றது, கிடைக்கின்றது. அப்போ இந்த ருத்ராட்சம் யார் அணியலாம், யார் அணியக்கூடாது என்கின்ற ஒரு குல குளறுபடி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள் அணியக்கூடாது, திருமணமான பெண்கள் அணியக்கூடாது, ஆண்கள் அணியக்கூடாது. இனி யார்தான் அணிவது? ருத்ராட்சத்துக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அதுவும் ஐந்து முகம், ஆறு முகம் போன்ற முகங்கள் உள்ள ருத்ராட்சங்கள், இந்த ருத்ராட்சங்கள் தான் அதிகமாக கிடைப்பது. மரங்களிலே காய்க்கும் போது ஐந்து முக ருத்ராட்சங்கள் நிறைய காய்க்கும். இந்த ஒரு முகம் இரண்டு முகம் எல்லாம் ரேராகத்தான் காய்க்கும். அது பாக்கியம் செய்தவர்களுக்கு தான் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லும் சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த கிடைக்கக்கூடிய ஐந்து முக ருத்ராட்சத்தை எல்லாரும் அணியலாம். ருத்ராட்சம் அணிவதற்கு எந்த இடத்திலுமே எந்த தடையும் சொல்லப்படுவதில்லை, சொல்லப்படவில்லை. நாம் நூறு சதவீதம் நம்பலாம். இன்னால் தான் ருத்ராட்சம் அணிய வேண்டும், இன்னவர்கள் அணியக்கூடாது, அப்படி எந்த தடையும் கிடையாது. குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். அவர்களுக்கு சின்ன வயசிலிருந்தே கழுத்திலே இந்த விசுத்தி சக்கரத்தை சார்ந்து ருத்ராட்சம் அணிய அணியக்கூடியது ஒரு பழக்கம். இந்த ஆறு ஆதாரங்கள்ல இந்த விசுத்தி சக்கரம் பகுதியில் இதுதான் நம்முடைய சுவாசத்தில் நிறைய சுவாசத்தை வீண் செய்யக்கூடிய இடம். அந்த இடத்திலே ருத்ராட்சம் இருந்தால் அந்த நிலை மாறும் என்பது ஒரு தாத்பரியம். ருத்ராட்சத்தை குழந்தைகள் அணியக்கூடாது. அதுபோல மீன் சாப்பிடக்கூடியவர்கள், மாமிசம் சாப்பிடக்கூடியவர்கள் ருத்ராட்சம் அணியக்கூடாது, அப்படியெல்லாம் சொல்வார்கள்.
திருமணமான பெண்களும் ஆண்களும் எல்லாம் ருத்ராட்சம் அணியக்கூடாது, அது அவர்களுடைய லௌகீக வாழ்க்கையில் தடையாக இருக்கும், தவறு, புனிதத்தன்மை இல்லை, ருத்ராட்சத்துக்கு புனிதம் உண்டு, அப்படி இருக்கக்கூடாது அந்த நேரத்திலே எல்லாம் அப்படியெல்லாம் பல தடைகள் சொல்வது உண்டு. உண்மையிலே நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், பெண்களுடைய மாங்கல்ய சூத்திரத்திலே சிவலிங்கத்தினுடைய படம் இருக்கும், ஆலிலை கிருஷ்ணனுடைய படம் இருக்கும், ஆஹ் ஓம் இருக்கும். மேக்சிமம் இந்த மூன்று அடையாளங்கள் ஏதாவது ஒன்றை வைத்துதான் இந்து தாலிகள் இருக்கும். அந்த மாங்கல்யத்தை கழுத்தில் அணிந்து கொண்டுதானே லௌகிக வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். அங்கே புனிதத்தன்மை கெட்டுவிட இல்லையா? ருத்ராட்சம் ஒவ்வொருவரும் அணிந்து அதனுடைய சக்தி ஒவ்வொருவருக்கும் கிடைத்து எல்லோருக்கும் ஆன்மீக லௌகீக வாழ்க்கையில் முன்னேற்றமும் மனசாந்தியும் கிடைத்து நன்றாக இருப்பார்கள். அதை தடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே யாரோ ஒரு ஆள் கிளப்பிவிட்ட புரளிதான் இந்த ருத்ராட்சம் அணிவதை பற்றியது. எந்த சந்தேகமும் எந்த பயமும் இல்லாமல் எந்த வயதினரும் எந்த நேரத்திலும் ருத்ராட்சத்தை கழுத்திலிருந்து ஊறவே செய்யாமல் மாற்றவே செய்யாமல் எல்லா நேரத்திலும் நம்முடைய கூடவே இருக்கும், நம்முடைய உடம்பில் ருத்ராட்சம் பட்டிருக்கும் போல கண்டிப்பாக அணிய வேண்டும். அப்படி அணிந்து இருப்பதுதான் சிறப்பு. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஐந்து முகம் அல்லது ஆறு முகம் போட்டிருக்கும் பொழுது கல்வி, அறிவு, ஞானம் பெருகும். இப்படி பல நன்மைகள் ருத்ராட்சத்துக்கு உண்டு. அதனால் கண்டிப்பாக ருத்ராட்சம் எல்லாரும் அணிய வேண்டும். அணியலாம் என்பது மட்டுமல்ல, அணிய வேண்டும். ஐந்து முக ருத்ராட்சம் நிறைய கிடை கிடைக்கின்றது. ருத்ராட்ச மாலையாக அணியும் போது அதனுடைய முகமும் முகமும் சேரும் வண்ணம் கட்டி அணிய வேண்டும். வெள்ளியில் அல்லது தங்கத்தில் வசதியை போல கட்டி மாலையாக அணியலாம். ஒரு ருத்ராட்சம் என்றால் அதனுடைய இரண்டு பக்கத்திலும் வளையம் செய்து நூலிலே கட்டி கழுத்திலே அணியலாம், தங்கத்திலே அணியலாம். எப்படியானாலும் சரி, ருத்ராட்சம் இந்துவனுடைய முக்கியமான ஒரு அடையாளம். அதை இந்துக்கள் கண்டிப்பாக அணிய வேண்டும். எந்த தடையும் பார்க்க வேண்டாம்.